ஓம் குருவே சரணம், குருபாதமே கதி. Maniha Media நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எல்லாரும் மார்கழி மாதம் முடிஞ்சு அடுத்தது தை பொங்கலை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னா, நம்ம திருப்பூர் மாவட்டம் சேயூர் அப்படின்ற ஊரில் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமி இருக்கார். அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ சுவாமியோட ஃபஸ்ட்டு வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி இருந்தார், எப்படி இந்த நிலைக்கு வந்தார், எதுக்காக நம்ம இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு சுவாமி வந்து சுவாமியோட ஃபேமிலி, அவங்களோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து திருவண்ணாமலையில் அவங்களோட சொந்த ஊர் இருக்குது. சுவாமியோட அப்பா அம்மா பேர் அண்ணாமலை, அவங்க அம்மா பேர் வந்து உண்ணாமலை அம்மையார். ஸோ அண்ணாமலை உண்ணாமலை அம்மையாருக்கு 4 அண்ணன் தம்பிங்க, 4 பேர்த்தோட பிறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த 4 பேரும் அந்த ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கப்ப இவங்க கூட பிறந்த 3 அண்ணன் தம்பிங்களும் ரொம்ப ஒரு செல்வ செழிப்போட, நிறைய ஒரு காசு பணத்தோட வசதியோடு வாழ்கிறாங்க. இந்த அண்ணாமலை உண்ணாமலை அம்மையார் இவங்க அந்த 4வது குழந்தைய அவங்க அப்பா அம்மா பிறந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க மட்டும் அந்த ஊரில் ரொம்ப கஷ்டத்தில் வளர்ந்து, ரொம்ப கஷ்டத்தில் அடிப்பட்ட அடி நிலைமைக்கு, ஒரு சாப்பாடுக்கே ரொம்ப வறுமையான ஒரு நிலைமைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் தான் நம்ம சுவாமி வந்து அவங்களுக்கு ஒரு மகனாக பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே ஒரு தங்கச்சியாக ஒரு பெண் பிறக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கை நிலையை நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களோட அப்பாவும் அம்மாவும் பக்கத்தில் உள்ள அங்கே திருவண்ணாமலையில் உள்ள ஒரு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பிரசன்னம் பார்ப்பாங்க. பிரசன்னம்னா நம்மளோட லாங்குவேஜில் அருள்வாக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சொல்கிற இடத்துல இவங்க போய் குறி கேட்டிருக்காங்க. சுவாமி, நானும் இந்த குடும்பத்தில் தான் பிறந்தேன். ஸோ என் கூட 4 பேர் பிறந்தாங்க, 3 பேர் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், சாப்பாட்டுக்கே போட்டுக்க துணிக்கே நான் ரொம்ப கஷ்டப்படுறேனே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறப்ப அந்த பிரசன்னத்தில் அம்பாள் காமாட்சி வந்து அப்படியே பிரசன்னத்தில் வந்து சொல்கிறாளாம், அசரீரி மாதிரி சொல்கிறாளாம். அவங்க 3 பேர்த்துக்கும் நான் வந்து செல்வாக்கு, செல்வம், பணம், நிலையில்லாத செல்வாக்கை தான் நான் கொடுப்பேன், அது காலம் கடந்து மறைஞ்சு போயிடும். ஆனால் உனக்கு வந்து நான் அருள் வாக்கையும் அருட்செல்வத்தையும் கொடுப்பேன். ஸோ அதனால் நீ என்கிட்ட வந்து இது மாதிரி புலம்பாத, எனக்கு இது பிடிக்கல, உன் வாழ்க்கையை நீ போய் பாரு, உன் வாழ்க்கையை உன்னோட குடும்ப சந்ததிகளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்களாம். ஸோ அந்த நேரத்தில் கஷ்டத்துக்காக அவங்களும் வந்து அந்த காமாட்சி அம்பாளை மனதளவில் எப்பொழுதும் போல நம்ம திட்டுற மாதிரி அவங்கள திட்டிட்டு இவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு கொஞ்ச காலங்களில் அந்த ஊரில் வாழ முடியாமல் அவர் பையன் பொண்ணு எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அவங்க இந்த திருப்பூர் பக்கத்தில் வெள்ளூருன்ற ஒரு ஊருக்கு வந்துடுறாங்க, சரிங்களா? ஸோ அந்த ஊரில் வந்து வாழ்ந்துட்டு இருக்கப்ப நம்ம சுவாமி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றாரு. ஸோ வளர்ந்து அவருக்கு தேவையான வேலைக்கு போய் தேவையான செல்வங்கள்லாம் சேர்க்குறாரு. ஸோ ஒரு குறிப்பிட்டத்தக்க ஒரு வயசு, ஒரு 18 to ஒரு 21 வயசு வரப்ப அவருக்கு ஒரு அசரி மாதிரி வந்து அவர் அருட்செல்வத்தை நோக்கி கோயில்கள் கோயில்களாக தேசாந்திரம் தேசாந்திரமாக போக ஆரம்பிக்கிறார். ஸோ அப்படியே பக்கத்தில் உள்ள ஒவ்வொரு கோயில்களுக்காக போக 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 அவர் வந்து எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பாட்ட ஒப்படைச்சிட்டு, எனக்கு நான் வந்து அருட்செல்வத்தை நோக்கி போக போகிறேன், தெய்வங்கள் நோக்கி போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறார். ஒவ்வொரு கோயிலாக போய் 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 லாஸ்ட்டாக ஒரு நேரத்தில் என்னென்னா மைசூர் எல்லையை தாண்ட போகிறார். அப்போ வந்து அவர் நிறையா சித்திகள்லாம் அவருக்கு உள்ளேயே நிறையா விஷயங்கள் வந்திருக்கு. இடையில நிறையா இடத்துல முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அவருக்கு நிறையா சித்து வேலைகளை கற்றுக் கொடுத்து நிறையா இந்த மாதிரி அதிசயமான விஷயங்கள்லாம் மக்களுக்கு செஞ்சுட்டு அப்படியே போயிட்டே இருந்திருக்காரு. நம்ம மகா பெரியவர் வந்து பாத யாத்திரையாக நம்ம உலகத்தையே நடந்து வந்தார் பார்த்தீங்களா? ஸோ அது மாதிரி இவரும் வந்து ஒவ்வொரு ஊராக நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து மைசூர் ஊருக்குள்ளே போகிறப்ப மைசூர் மகாராஜாவை சந்திக்கலாம் அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம். அந்த ஊருக்குள்ளே போகிறப்பயே அந்த காட்டில் ஒரு புலி இருக்குதாம். ஸோ அந்த காட்டுக்குள்ளே போகிறப்ப அங்கே உள்ள மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காட்டுக்குள்ளே போகாதீங்க, அந்த புலி வந்து இந்த ஊரில் உள்ள எல்லாத்தையும் வந்து பயமுறுத்தி துன்புறுத்துது. ஸோ அதனால் நிறைய பேர் உயிர் இழந்திருக்காங்க, நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, அந்த புலிக்காக நான் பயப்படுன்ற அவசியம் இல்லை, அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குது, ஆற்றல் இருக்குது அப்படின்ட்டு அவர் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டாராம். போயிட்டே இருக்கிறப்ப வேகமாக காட்டிலேருந்து இந்த புலி வேகமாக இவரை தாக்குறதுக்காக வருது. வந்தோன்னே ஒரு கையில் இருக்க கத்தி இப்படி தூக்கி எரிஞ்சோன்னே அந்த புலி மேலே அந்த கத்தி பட்டு அது செத்து போயிடுச்சு. ஸோ இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட மக்கள் எல்லாரும், பரவாயில்லையே, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த புலியை வந்து இவர் தோக்கடிச்சிட்டாரு, சாகடிச்சிட்டாரு அப்படின்ட்டு இந்த நியூஸ் வந்து என்ன அப்படின்னா அந்த மைசூர் மகாராஜாவுக்கு மன்னருக்கு போகுது. மன்னர் என்ன யோசிக்கிறாரு, நம்ம ஒரு மன்னராக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு பண்ணாத ஒரு துன்புறுத்தல்ல இருந்து வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு விஷயத்த இந்த சாமி பண்ணிட்டாரே, அவரை நான் கண்டிப்பாக பார்க்கணும், யாருன்னு தெரில அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லவும் அவருக்கு ராஜ மரியாதையோட மன்னரும் அவரோட ஒய்ஃபு எல்லாரும் சேர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து அவரை பார்க்கறதுக்காக வராங்க அப்படின்னு ஊர் எல்லையில் மக்கள் சொல்கிறாங்க, உங்களை பார்க்கறதுக்காகவும் உங்களை கௌரவிக்கிறதுக்காகவும் வந்து மன்னர் வராரு அப்படிங்கவும் சரி ஓகே அப்படின்னு இவர் வெயிட் பண்ணியிருக்காரு. மன்னர் அவரோட மனைவி எல்லாரும் வந்து பார்த்துட்டு அவருக்கு தேவையான நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு பொற்காசுகள்லாம் நிறையா கொடுத்து, சுவாமி இதை வச்சுக்கோங்க அப்படிங்கவும், அவர் தான் சாமியாராச்சே, எதுக்கும் ஆசைப்பட மாட்டார், ஸோ அதனால எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்க மனைவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்கள் இதை கண்டிப்பாக வாங்கிக்கணும், பின்னாடி லைஃப்பில் வந்து நீங்கள் யாருக்காவது உபயோகப்படுறதுக்கு நீங்கள் இதை கொடுங்க அப்படின்னு சொல்லவும் அதை வாங்கி பக்கத்துலேயே தன்னோட இருந்த சீடர்கிட்ட, அவரோட காவலர்கள் 2 பேர் எப்பொழுதுமே அவர் கூட இருப்பாங்க, அவரோட சீடர்கள்ட்ட கொடுத்துட்டு, ஓகே உங்களுக்கு வேற என்ன வேணும் அப்படி திரும்ப இவர் கேட்குறாரு. உடனே அவருக்கு என்ன அவங்களுக்கு என்ன தேவைன்றது ஆல்ரெடி இவருக்கு தெரியும். ஏன்னா இவர் பல சித்திகளை பண்ணனால அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே இவர் தெரியும். பட் இருந்தாலும் கேட்குறாரு என்ன வேணும் அப்படின்னு. உடனே இந்த ராஜாவோட மனைவி சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ஸோ எங்களுக்கு அந்த செல்வத்தை கொடுங்க அப்படின்ட்டு. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, நான் இப்போ இப்படியே கிளம்பி போயிட்டு காசி போயிட்டு திரும்ப இது வழியாக வருவேன், நான் போயிட்டு திரும்ப வரப்போ உங்களுக்கு அந்த குழந்தை இருக்கும், குழந்தை தரித்து உங்கள் கையில் குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருள்வாக்கு கொடுத்துட்டு போயிடுறாரு. போயிட்டு அதே மாதிரி ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் அவர் காசி போயிட்டு காசியில் அந்த யாத்திரைகள்லாம் முடிச்சுட்டு சுவாமிலாம் கும்பிட்டுட்டு திரும்ப வராரு. வர போகிறப்ப மைசூர் மகாராஜாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட 2 வருடம் 3 வருட காலங்களுக்குள்ள அந்த மனைவிக்கும் ஒரு குழந்தை தரிச்சு குழந்தை பிறந்துருச்சு. இப்போ அந்த கொண்டாட்டத்தை வந்து இவங்களுக்கு நன்றி கடன் தெரிவிக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப ராஜா திரும்ப வந்து இவருக்கு கௌரவ மரியாதையெல்லாம் பண்ணி எல்லா விஷயங்களும் பண்ணி இவருக்கு ராஜ மரியாதை கொடுத்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து பட்டும் படாமல் சில காலங்களுக்கு பிறகு நீ வந்து எனக்கு சில விஷயம் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்போதைக்கு நீ வந்து என்னோட மரியாதைகளை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஸோ அதே மாதிரி திரும்ப நிறையா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு திரும்ப இந்த இடத்துக்கு வரப்ப நம்ம திருப்பூரில் உள்ள அந்த சேயூன்ற ஊரில் அழகு நாச்சியம்மன் கோயிலில் இவர் தொடர்ந்து அங்கே தங்கிக்கிறார். அந்த அம்பாளோட அறிவுரையின்படி அந்த அம்பாளுக்கிட்ட இருந்து இவருக்கு அசரீரி வந்து அந்த அழகு நாச்சியம்மன் கோயிலில் இவர் தங்கி வர மக்களுக்கு பக்தர்களுக்கு நிறைய அறிவுரை கூறிட்டு நிறையா அதிசயங்கள்லாம் பண்ணிட்டு தேவையான விஷயத்தை அருள் பாலிச்சுட்டு அப்படியே இருக்கிறார். சரிங்களா? ஸோ சுவாமியோட ஒரு பெரிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நவகண்ட பலிதம்லாம் பண்ணுவாங்க. அதாவது நவகண்ட பலிதம்னா என்னென்னா, தலை தனியாக உடல் தனியாக அவங்க வந்து இருந்து ஜீவசமாதி ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த இவர் பண்ணுவார். சரிங்களா? அந்த மாதிரியான வித்தைகள்லாம் இவர் கற்றுருக்காரு. அதாவது அஷ்டமா சித்திகள்ன்ற மாதிரி நவகண்ட சித்திகளை இவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க இந்த சுவாமி. ஸோ இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு விஷயம் நடக்குது. இந்த காவலர்கள்ட்ட அந்த பொற்காசுகளை இவர் கொடுத்து வச்சார் பார்த்தீங்களா? ஸோ அந்த பொற்காசுகளை வந்து அந்த ஊரில் ஒரு ஊர் தலைவர் இருப்பார் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஊர் தலைவரை, அவர் பேர் வந்து சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை கூப்பிட்டு இந்த ஊரில் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த ஊரில் யார் சொன்னால் நம்புவாங்க, ஊர் மக்கள் யார் சொன்னால் நம்புவாங்க அப்படின்ட்டு சிவலிங்கத்தை கூப்பிட்டு கேட்குறாரு. சிவலிங்கம் சொல்கிறாப்புல, இவங்களுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், இவங்களுக்கு நான் தான் பொறுப்பு, இவங்க நல்லது கெட்ட எல்லாத்தையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஊர்க்காரவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த ஊரில் யார் சொன்னால் நீங்கள் கேட்பீங்க அப்படின்னு. ஊர் மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சிவலிங்கம் சொன்னால் நாங்கள் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு 2 பேர்த்தையும் வச்சு முறைப்படி பேசிட்டு இந்த காவலர்கள்ட்ட இருந்த அந்த பொற்காசுகளை வாங்கி சிவலிங்கத்திட்ட கொடுத்துட்டு, இந்த பொற்காசுகளை பத்திரமா நீ வச்சுக்கோ, எந்த காலத்தில் வந்து நான் அதை திரும்ப கேட்டாலும் நீ திரும்ப என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த சேவூர்ன்ற இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய அதிசயங்கள் பண்ணுறது, போகிறது, வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஸோ குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் வந்து சுவாமி நான் அவரோட நிலைகள் தெரியும்ல, ஸோ அவர் வந்து ஜீவசமாதியை நான் ஆக போகிறேன், தெய்வ நிலை அடைய போகிறேன் அப்படின்ட்டு அவரோட பொறுப்புகளை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த சிவலிங்கத்தை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்க்காரவங்கள்ட்ட சொல்லி சிவலிங்கத்தை கூட்டிகிட்டு வர சொல்கிறார். சிவலிங்கத்தை கூட்டிகிட்டு வர சொல்கிறேங்கன்னொன்னே சிவலிங்கத்தோட மனைவி என்ன பண்ணிடுச்சு, சுவாமி வந்து இந்த பொற்காசுகளை கேட்கறதுக்காக தான் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு அவரோட வீட்டுக்காரர் வீட்டில் இல்லை அப்படின்னு பொய் சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சிருச்சு. இவருக்கு தான் தெரியுமே, மேப் மாதிரி மண்டையில் ஓடிட்டு இருக்குமே எங்கே அவர் இருக்காரு அப்படின்ட்டு. உடனே இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு சுவாமி வந்து சாபம் விட்டுட்டார். இந்த பொற்காசுகளை வச்சிருக்கவனுக்கும் அந்த ஊரில் உள்ள யாருக்குமே வாரிசு கிடையாது, குழந்தை செல்வம் கிடைக்காதுன்னு சாபம் விட்டுட்டார். விட்டுட்டு அந்த பொற்காசுகளை அவங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டு ரோட்டோரமாக போயிட்டு இருந்த ஒரு இனத்தை சார்ந்த குடும்பத்தை உள்ளவங்களை கூப்பிட்டு, நீ தான் எனக்கு மகன், ஸோ என் கீழ்கண்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். சூரியனும் சந்திரனும் இருக்கிற காலங்கள் வரைக்கும் நீ என்னைய நான் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்கிற மாதிரி நீ பாதுகாத்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு வரணும். நான் இந்த இடத்துல என்னோட முழு உடலையும் பிரமிடு முகமாக இந்த இடத்துல நான் ஜீவசமாதி அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பூஜை பண்ண விஷயங்கள், காஞ்சி காமாட்சி, இன்னும் சிவலிங்கங்கள், பிள்ளையார், அவர் புலியால் வெட்டினார் பார்த்தீங்களா அந்த கத்தி, இன்னும் சில பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தில் அவங்க தலைமுறைகிட்ட கொடுத்துட்டு சுவாமி வந்து அந்த இடத்துல ஜீவசமாதி ஆகிட்டார். ஸோ இப்போ தான் நம்ம கான்செப்ட் வரோம். சுவாமி ஜீவசமாதியான இடம்தான் இப்போ திருப்பூர்லேருந்து சேவூர்ன்ற ஊரில் முத்துக்குமாரசாமி ஜீவசமாதி. ஏன்னா அவர் முருகனோட பக்தர். முருகன் நிறையா அவருக்கு விஷயம் நிறையா செஞ்சுருக்காரு. முக்கியமாக ஒரு விஷயம் அப்படி என்னன்னா, நம்ம கனகம்பட்டின்னு சொல்லிட்டு பழனி பக்கத்தில் போகிறோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த கனகம்பட்டியாருக்கு குரு யாருன்னா இந்த முத்துக்குமாரசாமி ஜீவசமாதி. சரிங்களா? உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு நவகண்ட சித்திகள் பண்ணக்கூடிய ஜீவசமாதி ஐயா மட்டும்தான். இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம 12 ராசி கட்டங்களில் இந்த கும்பராசி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ கும்பராசி ஒருத்தவங்களுக்கு பிரச்சனையாச்சுன்னா, கும்பம்ன்றது கும்ப மரியாதை. அதாவது ராசிங்களே ரொம்ப மரியாதையான மரியாதையான ராசினா கும்பம். கும்பம் கும்பாபிஷேகம், ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம், அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்குறது எவ்வளோ பெரிய புண்ணியம். அப்போ இந்த கும்பராசின்ற விஷயம் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு தேவையில்லாத பாவக்கிரகங்கள் இருக்குது. முக்கியமாக கும்பராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்களுக்கு போய் ஒரு கிரகங்கள் நிற்கிது அப்படின்னா, அது பெண் சாபம் பெற்ற ஒரு விஷயங்களை நிறையா அது அவங்க டிஸ்டர்ப் பண்ணும். அதுனா கும்பராசிக்காரவங்க நல்ல ஒரு சக்ஸஸ் போவாங்க, அவங்கள அறியாமையே திடீர்னு ஒரு டவுனுக்கு வந்துடுவாங்க. திடீர்னு சக்ஸஸ் போவாங்க, டக்குன்னு ஒரு டவுனுக்கு வந்துடுவாங்க. எதுக்காக அந்த நிலைமைக்கு வந்தேன்னே அவங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த கும்பராசிக்காரவங்க, கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் நின்னவங்க, இவங்க எல்லாருமே நம்ம ஐயா முத்துக்குமார சுவாமிஜியை போய் பார்த்து அந்த ஜீவசமாதியில் இருந்துட்டு அவர்கிட்ட அருளாசி பெற்றுட்டு வந்தீங்கன்னா இது பெண் சாபம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுது.
இது உண்மையான உண்மை. நான் போன மாதம் இந்த சுவாமிக்கு போயிட்டு வந்தேன். இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சாமி அங்கே ஆத்மார்த்தமாக இருக்கார். அந்த ஜீவ சமாதியை என்னால் சுத்த முடியல, அங்கே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்குது. சரிங்களா? ஸோ கும்பராசியில் எந்த ஒரு கிரகங்கள் நின்றாலும், கும்பராசி புரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த ஒரு கிரகங்கள் நின்னாலும், இல்லை எந்த கிரகம் அந்த இடத்த அந்த ராசியை பார்த்தாலும் கண்டிப்பாக எல்லாரும் இந்த நம்ம ஐயா முத்துக்குமார சுவாமி ஜீவ சமாதிக்கு போயிட்டு ஐயாட்ட அருளாசி பெற்றுட்டு வாங்க. புரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு போனோம்னா ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை போகலாம், போயிட்டு சுவாமிக்கு அங்கே அன்னதானத்துக்கு காசு கொடுக்கலாம், விளக்கு போடலாம், விளக்கு போட்டு சுவாமிக்கு பூ வாங்கி போட்டுட்டு சுவாமி கும்பிட்டு வரலாம். ஸோ நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வேணும் அப்படின்னா எல்லோரும் இந்த திருப்பூர் பக்கத்தில் உள்ள சேவூர், அதாவது சேயூர், அதை வந்து சேவூர்னு வழக்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ சேவூர் ஜீவ சமாதி, முத்துக்குமார சுவாமி ஜீவ சமாதிக்கு எல்லாரும் போய் சுவாமியோட அருளை பெறுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம Maniha Media வை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.